நம்ம குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அதுக்கு முன்னாடி குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னா, live plants வேணும்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, ஹோம்மேட் நலங்கு மாவு குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. பதினோரு மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம்.
நம்மளோட நலங்கு மாவு பவுட்ரு வந்துட்டு நல்ல சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணி ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இப்போ ஷியக்கா பவுடரும் போட்டிருக்கோம். ஸோ ஷியக்கா பவுடரும் நல்லா ரன்னிங்கில் இருக்குது. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பியூர்லி ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் தான் எல்லாமே நம்மளுது. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஃபர்டிலைசரோட நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். என்ன ஃபர்டிலைசர் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம எல்லாருக்குமே ரோஜா செடியில் வந்துட்டு, அதுவும் இப்போது ஃபெப்ரவரி மாதத்தில் நிறைய துளிர் எடுக்கிறதுக்கு ஸ்டார்ட் ஆகிற டைமு. இந்த டைமில் நம்ம என்ன பண்ணணும், நம்மளோட செடிகளில் இருக்கிற டெத் ஸ்டெம்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிடணும். அடுத்தது வந்துட்டு அதை கட் பண்ணி விட்டுறணும். அப்புறம் ரொம்ப ஜாஸ்தியாக வளர்ந்த ஸ்டெம்மெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு கட் பண்ண இடத்துல வந்துட்டு மஞ்சத்தூளோ அப்படி இல்லைன்னா நம்ம தோட்டத்து மண்ணோ எடுத்து வைக்கணும். ஸோ இந்த டைமில் இந்த வேலையெல்லாம் முடிச்சிடணும். ஃபெப்ரவரி பாதியிலேருந்து நிறைய துளிர்கள் எடுக்கிறதுக்கும் அதுலேருந்து நிறைய மொட்டுக்கள் வைக்கிறதுக்கும் என்ன Fertilizers கொடுக்கலாம், எப்படி கொடுக்கலாம் அப்படின்ட்டு ரெகுலராக ஒரு போர்ஷன் செட் பண்ணி அது வழியாக போயிட்டே இருக்கணும். ஸோ அப்படி போகும்போது நிறைய துளிர்களும் நிறைய மொட்டுகளும் நம்ம ரோஜா செடியில் வர வெயில் காலத்துக்குள்ளே வைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போ வந்துட்டு இதமான குளிர்காலம், குளிர்காலம் முடிய போகுது. இந்த ஃபர்டிலைசர் வந்துட்டு நம்ம ரோஜா செடிக்கு கொடுத்தா நிறைய துளிர்கள் எடுக்கும். அதோட ரிசல்ட்டை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. உண்மையிலேயே நிறைய துளிர்கள் எடுக்கும். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு கிண்ணத்தில் நான் வந்துட்டு கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அரை லிட்டர் தண்ணி எடுத்துக்கோங்க. கூடவே வந்துட்டு நான் இது எடுத்திருக்க பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளாக்ஸ் Seeds, ஆலி விதை. டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில், அடுத்தது நாட்டு மருந்து கடையிலலாம் கிடைக்கும் ஆலி விதை. ஒரு ப அரை கிலோ பேக்கெட் வந்து இருபது ரூபா முப்பது ரூபா அந்த ரேஞ்சில் இருக்கும். ஸோ அதை வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவு ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த தண்ணி இருக்குது இல்லைங்களா, அந்த தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொதிக்க வச்ச உடனே ஒரு ஜெல்லி ஃபார்மில் இப்போ பாருங்கள் தண்ணி நல்லா கொதிக்குது. இந்த டைமில் வந்துட்டு நம்ம வந்து கேஸ் ஆஃப் பண்ணி வச்சுருங்க ஓரமாக. இப்போ வந்துட்டு நான் அரிசி கழுவுற தண்ணி ரெண்டு நாள் புளிக்க வச்சு அதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம கொதிக்க வச்சோம் இல்லைங்களா ஆலி விதை, Flax seeds. அதை என்ன பண்ணணும், அந்த தண்ணியை மட்டும் வடிகட்ட போகிறோம். வடிகட்டி நம்ம அரிசி கழுவுன தண்ணி சேகரித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் சேர்த்துக்கோங்க. இதை என்ன பண்ண போகிறோம், நம்ம மூடி வச்சுட்டு ஒரு நாள் ஃபுல்லாக விட்டுட்டு நிழல் பாங்கான இடத்துல கண்டிப்பாக வைக்கணும், வெயிலில் வைக்கக்கூடாது. நிழல் பாங்கான இடத்துல ஒரு நாள் ஃபுல்லாக வச்சு நல்லா குலுக்கி வச்சு வச்சுருங்க. அந்த வே ஆலி விதையோட வேஸ்ட் இருக்குது பாருங்கள், அதை எக்காரணத்தை கொண்டும் தூக்கி போட்டுறாதீங்க. அதை வந்து நான் இன்னொரு ஃபர்டிலைசராக ரெடி பண்ணியிருக்கேன். அது என்னதுன்னு நான் உங்களுக்கு அப்புறமா சொல்கிறேன். ஸோ இப்போ இந்த தண்ணி வந்துட்டு ஒரு நாள் விட்டு மறுநாள் நம்ம தோட்டத்துக்கு கொண்டு வந்தாச்சு, சரிங்களா? இப்போ இதை வந்துட்டு எல்லா விதமான ரோஜா செடியிலையும் நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். இப்போ வந்து நான் இந்த ரோஜா செடிங்களெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா வந்துட்டு இந்த டைம் தான் கரெக்டான டைம், ப்ரூனிங் டைம். ஸோ இதெல்லாம் வந்துட்டு கட் பண்ணி வச்சுட்டு மஞ்சத்தூள் வச்சு வச்சுருக்கேன். ஸோ இனிமேல்ட்டு நம்ம ரெகுலராக ஃபர்டிலைசர் கொடுக்கும்போது நிறைய துளிர்கள் எடுத்து மொட்டுக்களும் வைக்க ஆரம்பிக்கும். ஒரு ஒரு பிளான்ட்டில் வந்துட்டு பெரிய பிளான்ட்டாக ஒன்றரை மக்கம், சின்ன பிளான்ட்டாக இருந்தால் ஒரு மக்கம் நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். எப்போ கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஈவினிங் டைமில் கொடுங்க. அப்போ தான் இந்த ஃபர்டிலைசர் வந்து மறுநாள் ஃபுல்லாக நீங்கள் தண்ணி ஊற்ற மாட்டீங்க இல்லைங்களா, ஸோ நல்ல ஒரு எஃபெக்ட் இருக்கும். வாரத்துக்கு ஒரு வாட்டி இந்த ஃபர்டிலைசரை நீங்கள் நல்லா கொடுக்கலாம். சரி, இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னு பார்க்கலாங்களா? இதில் வந்துட்டு மெக்னீஷியம், பொட்டாசியம், நைட்ரஜன், அப்புறம் பாஸ்பரஸ், இந்த சத்துக்கள் எல்லாமே இதில் அடங்கியிருக்கு. கூடவே வந்துட்டு அயன் சத்தும் ஜாஸ்தி இருக்குது. ஸோ இது என்ன பண்ணும், நிறைய துளிர்களை கொண்டு வர வைக்கிறதுக்கு இந்த ஃப்ளாக்ஸ் Seeds வந்து ஹெல்ப் பண்ணும். சிஸ்டர், நாங்கள் இப்போ தான் ப்ரூனிங் பண்ணோம், ஃபர்டிலைசர் கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக கொடுக்கலாம். ஏன்னா இப்போ நம்ம வந்துட்டு கட் பண்ணி விடுறது பிரச்சனை இல்லை. ஆனால் கட் பண்ணி விட்டுட்ட பிறகு பிளான்ட்டை வந்து நல்லா ஆரோக்கியமாக அதை கொண்டு வரணும். அப்போ தான் வந்துட்டு பிளான்ட்டோட வளர்ச்சி வந்து நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த ஆலி விதை வந்துட்டு ஒரு பூச்சி வெரைட்டியாகவும் நம்ம யூஸ் பண்ணலாம், சரிங்களா? ஏன்னா அந்த ஒரு ஜெல்லி மாதிரி இருக்குது பார்த்திங்களா, அந்த தண்ணி, அந்த தண்ணி வந்து நம்ம ஊற்றும் போது அந்த பூச்சிங்களுக்கு அந்த ஸ்மெல் பிடிக்காது. ஸோ இந்த இதுவை வந்து பூச்சி வெரைட்டியாகவும் யூஸ் பண்ணுவாங்க.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸோ இல்லை கார்டனிங் டிப்ஸ் வேணும்னாலோ நீங்கள் கீழே என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட நம்பர் இருக்குது, நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் friends. Thank you. Happy gardening.